வணக்கம், நான் உங்கள் கார்த்திகா, உங்கள் லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து. பாருங்கள், இவ்வளவு அழகான லக்ஷ்மி ரொம்ப லட்சணமாக அழகாக இருக்காங்கல்ல. வரக்கூடிய டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபங்க. அன்னைக்கு வாசல்லேருந்து ஆரம்பித்து வீடு முழுக்க பூஜை அறை நிறைய பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகழகான வண்ண வண்ண விளக்குகள் ஏற்றி வைத்து அண்ணாமலையாரை வணங்குவோம். அப்படிப்பட்ட அண்ணாமலையாருக்கு ரொம்ப பிரிச்சயமான அற்புதமான ஒரு தீபம் அப்படின்னா அது இந்த அண்ணாமலையார் தீபம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விளக்குகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த மாதம் கார்த்திகையில் வாசலில், மார்கழி மாதத்துலேயும் வாசலில் ஏற்றக்கூடிய ஒரு தீபம். பூஜை அறையிலையும் அழகாக நம்ம ஏற்றி வைக்கலாம். ஸோ நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து நிறைய பேருக்கு கொடுத்தாச்சு. இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்க்ரீனில் நான் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேர் வந்து 500 ருபீஸ் ஆகுங்க. விளக்கு நல்ல வெயிட்டாக கெட்டியமாக இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. அண்ணாமலையார் தீபம்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப்புக்கு மட்டும் தயவு செய்து காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், அடுத்தது மகாலட்சுமிகள் அஷ்டலக்ஷ்மிகள் இருக்கக்கூடிய முறம். முறமே வந்து ஐஸ்வர்யம்ங்க. வீட்டில் வந்து எல்லாரோட வீட்லேயும் 2 முறம் இருக்கணும்னு சொல்லி நம்ம கல்யாணம் ஆகும்போது நமக்கு வாங்கி கொடுப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த முறத்தை இன்றைக்கி எல்லாரும் வீட்டில் வச்சுருக்கோமான்னு கேட்டால் இல்லை இல்லையா? ஸோ அதனால் நான் உங்கள் கார்த்திகா உங்களுக்காக லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து இந்த முறம் வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.